Hi friends, இன்றைக்கி old cloth reuse idea தான் பார்க்க போகிறோம். பழைய ஒரு டிஷர்ட்டை ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். நமக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இனி வந்துட்டு இந்த ரெண்டு பீஸையுமே ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு 2 இன்ச்சஸ் கேப் விட்டுட்டு மற்ற இடத்த எல்லாமே ரவுண்டாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். 2 இன்ச்சஸ் கேப்பு விட்டுட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கேன். இனி நல்ல பக்கத்துக்கு திருப்பி எடுத்துக்கிறேன். இந்த கேப் வழியாக ஓல்டு கிளாத்தை ஃபுல்லாகவே ஃபில் பண்ணி எடுத்துக்கிறேன். காட்டன் இருந்துச்சுன்னா காட்டன் வச்சும் ஃபுல்லாகவே ஃபில் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா ஓல்டு கிளாத் வச்சு ஃபுல்லாக ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க. கேப் இல்லாமல் ஃபுல்லாகவே ஃபில் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இந்த ஓப்பனையுமே க்ளோஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். சென்டரில் இந்த ரெட் கலர் லேயரை மட்டும் கரெக்டாக தனியாக பிடிச்சிட்டு அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா இந்த ஓரத்தில் சுருக்கு வர மாதிரி கைநூல் போட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி ரவுண்டாக ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டு இந்த நூலை ஸ்ட்ராங்காக பிடிச்சி இழுக்கும்போது ரவுண்டாக சுருக்கு வந்துடும். ஸ்ட்ராங்காக ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இனி ஒரு குட்டி பீஸ் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த பீஸோட சென்டரில் கொஞ்சம் வேஸ்ட் கிளாத் எடுத்து வச்சு ரவுண்டாக சுற்றி எடுத்துட்டு ஸ்ட்ராங்காக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த பீஸை பில்லோவோட சென்டரில் வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா சென்டரில் இருக்கிற பீஸை பிடிச்சி நல்லா டைட்டாக இன்னும் 2-3 தடவை சுற்றி எடுத்துட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்தோன்னா அந்த சுருக்கு வந்துட்டு இன்னுமே நமக்கு கரெக்டாக கிடைக்கும்.
நல்லா ஸ்ட்ராங்காக ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ சூப்பரான குஷன் பில்லோ ரெடி ஆகிடுச்சு. இது வந்துட்டு ஃபுல்லாகவே நம்ம வேஸ்ட் மெட்டீரியலில் தான் பண்ணியிருக்கோம். உங்கள் வீட்லேயே நிறைய கிளாத் வேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்கவுமே சூப்பராக இருக்குது. இதே மாதிரி ஓல்டு கிளாத் ரீயூஸ் ஐடியாஸ் நிறைய நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.